அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நம்ம C I D Sல எவ்வாறு R P T Rancangan Pengajaran Tahunan உருவாக்குறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரியா? இந்த ஆர்பிடி உருவாக்குறதுக்கு வந்து மொத்தமா முதல் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஆர்பிடியை வந்து உருவாக்குறது. அந்த ஆர்பிடியை வந்து உருவாக்குறது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, உங்களோட ரெக்கார்ட் இருக்குல்ல, ரெக்கார்ட்னு போயிட்டு ரஞ்சகன் தஹுனான்னு இருக்கும் பாருங்க. ஓகே, ரஞ்சகன் தஹுனானை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஓகே, கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு டேப் வரும். சரி, இந்த டேப்பில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் போதிக்கும் பாடத்திற்கான ஆர்பிடியை நீங்கள் உருவாக்க போகிறீங்க. இது வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு. சரியா? ஓகே, நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல உதாரணத்துக்கு இப்போ ஸ்கொலர் ரெண்டா அப்படின்னு பிளே பண்ணிக்கோங்க. ஓகே, உதாரணத்துக்கு ஆறாம் ஆண்டு பாடம் வந்து ஓகே ஓகே பாஷா பிளே பண்ணிக்குவோம். ஓகே, நான் வந்து பாஷா தமிழ் எஸ்ஜேகேடி அப்படின்னு நான் பிளே பண்ணிக்கிறேனே. சரியா? நான் பாஷா தமிழ் ஏற்கனவே வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன செய்கிறேன், பாஷா மலாயு அப்படின்னு பிளே பண்ணிக்கிறேன். பாஷா மலாயு எஸ்ஜேகே. ஓகே, ஸோ நீங்கள் என்ன செய்யணும், சிப்தா ஆர்பிடி அப்படின்னு தட்டணும். சரியா? சிப்தா ஆர்பிடி அப்படின்னு தட்டணுன்னே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேப் வரும். சரியா? இந்த டேப்பில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெளிவான சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? செபராங் நம்ம இங்கின் டிபரிக்கன் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதே போல் தாரே மிங்கு எல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. தாரே இங்கே மிங்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பிளே பண்ணுறது தான். சரியா? கிளிக் பண்ணி பிளே பண்ணுறது தான். இதை நம்ம ரெக்கார்ட் வந்து நீங்கள் சொந்தமாக ஈஸி பண்ணணும். தாஜோ பம்பலாஜன் இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் பிளே பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் ஸ்டாண்டர்ட் தாஜோ பம்பலாஜன் பிளே பண்ணிட்டோன்னே ஸ்டாண்டர்ட் கண்டுங்கானோ அதிலே கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதையும் பே தேர்வு செஞ்சுக்கலாம். ஸ்டாண்டர்ட் ப்ரசாசி இருக்குது, எது உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். அப்புறம் ஆப்ஜெக்டிவ் பம்பலாஜரான் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இங்கே பாருங்கள், தெக்கான வந்து பிலி அத்தோ ஈஸி. அப்போ நான் இது வந்து ஆப்ஜெக்டிவ் வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் பம்பலாஜரானுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து நம்மளே சுயமாக வந்து டைப் செய்யணும், உள்ளீடு செய்யணும். ஓகே, கிரைத்தீரியா ஜெயன் நீங்கள் போடுறதுனாலும் போடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தது சத்தத்தை இது ஃபில் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நீங்கள் தம்பா தட்டணும். சரியா? இது வந்து என்னன்னா, உதாரணத்துக்கு வந்து மிங்கு பர்த்தாமா அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பிஎம் அப்படின்றதுனால பிஎம் பிஎம் தஹுன் நம் அப்படின்னு வச்சுக்கிட்டு டி நம் அப்படின்னு வச்சுக்கிட்டு பிஎம் தஹுன் நம் வச்சுட்டு ஓகே மிங்கு பர்த்தாமா. ஓகே, சரியா? இதுதான் வந்து முதல் வழிமுறை. அப்போ இது வந்து மிங்கு பர்த்தாமாவுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பிஎம் வந்து ஒரு வாரத்தில் நான்கு நாள் இருக்கு அப்படின்னா, அப்போ நீங்கள் நான்கு தாஜோ பம்லாஜரனை நீங்கள் இங்கே பிளே பண்ணணும். அதே போல் ஸ்டாண்டர்ட் கண்டுகானும் நீங்கள் நாலு பிளே பண்ணுவீங்க. ஏன்னா இங்கே வந்து kemahiran mendengar dan bertutur இருக்குல்ல, அடுத்தது வந்து இதே மற்ற ஒரு திறனை நீங்கள் தேர்வு செய்வீங்க kemahiran membacaன்னு. அப்போ kemahiran membaca அப்படின்னு வரும்போது அப்போ நீங்கள் டூ பாயிண்ட் சம்திங் இருக்குது பாருங்களேன். ஓகே, டூ, அப்போ அதையும் நீங்கள் தேர்வு செய்யணும். இதே போல் நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு பிஎம் வந்து tahun enamல வந்து நான்கு நாள் இருக்குது அப்படின்னா அதே போல் நான்கு தாஜோ பம்லாஜரை நீங்கள் தேர்வு செய்யணும். புரிஞ்சுதா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க. ஓகே, நான்கு நாள் இருக்குது பிஎம் வந்து அந்த ஒரு வாரத்தில் நாலு நாள் இருக்குது. அப்போ நான்கு தலைப்புக்கு நான் பிரிப்பட்டேன். ஏன்னா ஒரே தலைப்பை நம்ம திரும்ப திரும்ப மாணவர்களுக்கு சொல்லித்தர மாட்டோம். நான்கு நாள்ல நான்கு தலைப்புகள் கண்டிப்பாக வரும். அதே போல் ஸ்டாண்டர்ட் கண்டுக்கணும் நம்ம நாலு இருக்கணும். இதுக்கு தாஜோ பம்லாஜரன் சார்ந்ததாக இங்கே தலைப்புகள் இருக்கணும். தாஜோ பம்லாஜரனுக்கு சார்ந்த ஸ்டாண்டர்ட் கண்டுகானுக்கு இருக்கணும். ஸ்டாண்டர்ட் கண்டுகானுக்கு சார்ந்த ஸ்டாண்டர்ட் பம்லாஜரன் இங்கே இருக்கணும். அப்புறம் ஸ்டாண்டர்ட் பிரசாசி, அப்புறம் ஆப்ஜெக்டிவ். அதே போல் நீங்கள் ஆப்ஜெக்டிவும் நாலு ஆப்ஜெக்டிவ் நீங்கள் போடணும். சரியா? அப்போ ஆப்ஜெக்டிவ் வந்து பட அஹிர் பம்பல் அப்படின்னு நீங்கள் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும், என்டர் தட்டணும். சரியா? நீங்கள் என்டர் தட்டினா தான் அது ஒன்று ஒன்றா வரும். சரியா? வாங்க, முடிந்த வரைக்கும் ஒன்று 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 முடிந்த வரைக்கும் ஒன்று ஒன்று, அதாவது ஒரு தாஜோ பம்லாஜரம் முடிச்சுட்டு ஸ்டாண்டர்ட் கண்டுகன் முடிச்சுட்டு ஸ்டாண்டர்ட் பம்லாஜரம் முடிச்சுட்டு ஸ்டாண்டர்ட் பிரசாசி, அப்புறம் ஆப்ஜெக்டிவ். நீங்கள் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். சரியா? இது எல்லாம் செய்த பிறகு நீங்கள் தம்பா தட்டிடுங்க. சரியா? தட்டுனீங்கன்னா மொதல் வாரத்துக்கான ஆர்பிடி வந்து ரெடி ஆயிடும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம இங்கே உள்ளீடு செய்கிற இந்த ப்ரொஃபைல் பம்லாஜரன், அதாவது ஆர்பிடின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ரொம்ப ரிங்காசானது, அதாவது டீட்டெயிலாக இருக்காது. சரிங்களா? ஆக இதை உருவாக்கும் பொழுது சற்று கவனமாக உருவாக்குங்க. முடிந்த வரைக்கும் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களால் கொடுக்க முடியுமோ நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை அங்கே கொடுங்க. சரியா? அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து இன்னொரு வழிமுறை நான் வந்து காட்டுறேன். சரி, மேற்கொண்டு ஒரு தகவல் என்னன்னா, இது வந்து ஆர்பிடி, இது வந்து ரிங்காசான ஒரு ஆர்பிடி. இது வந்து யார் யார் வந்து செய்யணும் அப்படின்னா, யார் யாருக்கு ஆர்பிடி அறவே இல்லை, சாஃப்ட் காப்பியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். சரியா? சாஃப்ட் காப்பி இல்லாதவங்க, இதுக்கு முன்னே ஆர்பிடியே இல்லாதவங்க, சரியா? இது வந்து நீங்கள் உருவாக்கணும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ உருவாக்குறது வந்து இந்த வருஷத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்த வருடத்துக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கான ஃபங்க்ஷன் வந்து அங்கே வச்சுருக்காங்க. சரியா? இந்த வருடம் நீங்கள் உருவாக்குங்க, ஒரு வருடம் தான் நீங்கள் உருவாக்க போகிறீங்க. அடுத்த வருடம் வந்து அதை அப்படியே நீங்கள் சாலின் பண்ணிக்கலாம், சாலின் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் உங்கள் நண்பர்களோட நீங்கள் அதை கொங்சியும் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டா.
சரியா? ஆக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த தகவல்கள் எல்லாத்தையும் உள்ளீடு செய்த பிறகு தம்பா அப்படின்னு நீங்கள் தட்டிக்கிட்டே வரும்போது அது ஒவ்வொரு வாரத்துக்கான ஆர்பிடி ரிங்காஸான ஒரு ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து அதை செய்துட்ட பிறகு நீங்கள் சேத்தா ஆர்பிடி ரிங்காஸ்ன்னு இருக்க பாருங்க, இல்லை சிம்பன், இதை இங்கே தம்பா தம்பா நீங்கள் தட்டிட்ட பிறகு கடைசியாக வந்து நீங்கள் சிம்பான் பிடிஎஃப் அப்படின்னு நீங்கள் தட்டணும். சரியா? நான் திரும்ப சொல்கிறேன், இது எல்லாத்தையும் ஓகே. மிங்கு பர்த்தாமா மிங்கு குடுவா, இதாவது பிஎம்க்கு தவுன் என்னாமுக்கு ஓகே, மிங்கு பர்த்தாமா நீங்கள் மிங்கு குடுவா மிங்கு குதிங்க அப்படின்னு நீங்கள் உருவாக்கிட்டு வந்த பிறகு இங்கே ஒன்று ஒன்றா ஒரு வாரத்துக்கு நீங்கள் உருவாக்கிட்ட பிறகு தம்பா தட்டுங்க, செகண்ட் வீக்குக்கு வரும். அதே போல் நீங்கள் எல்லாம் செய்துட்ட பிறகு சிம்பான் பிடிஎஃப் அப்படின்னு தட்டணும். சரியா? அங்கே வந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வந்து அது வந்து கேட்கும். சரியா? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு. ஆனால் முடிந்த வரைக்கும் முதல்ல எல்லாம் தட்டிட்ட பிறகு நீங்கள் சிம்பான் பிடிஎஃப் அது தட்டுங்க. சரியா? மறந்துடாதீங்க. ஓகே, எல்லாம் தட்டிட்ட பிறகு நம்ம அதை சொன்னல சாலின் பூக்கள் இருக்குது பாருங்க, கொங்சி பூக்கள் இருக்குது, ஆப்பூஸ் பூக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது உங்களோட மொட்டு மொத்த ஒட்டுமொத்த ஆர்பிடியை வந்து நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களோடையோ இல்லை வந்து நீங்கள் வந்து அடுத்த ஆண்டுக்கு, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க, அடுத்த வருடத்தில் வந்து நீங்கள் அதே பாடம் தான் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாலின் பூக்கள் பண்ணிக்கலாம். சரியா? சிபிலே சுமோ அப்படின்னு நீங்கள் தட்டிக்கலாம். மற்ற நண்பர்களோட பகிர்றதுக்கு கொங்சி பூக்கள் அப்படின்னு இதை வந்து இப்போ பகிர்றது எப்படி அப்படின்னு வந்து முடிந்த வரை முடிந்த வரைக்கும் அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் எப்படி பகிர்றதுன்னு. ஒரே வீடியோவில் நிறைய விஷயங்கள் புகுத்த வேணாம் அப்படின்னு பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்வோம். சரியா? ஓகே, இதை முடிச்சிட்ட பிறகு நீங்கள் கம்பளிக்கு மாடல் போகலாம். ஸோ இதுதான் வந்து முதல் வழிமுறை. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதே போல தான் நம்ம ரஞ்சகன் தவணன் அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா அதே வழிமுறையை நீங்கள் பின்பற்றலாம். மொதல் வந்து நம்ம வந்து பிலே பண்ணணும். சரியா? அதை பிலே பண்ணோடனே என்ன கீன் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வழிமுறை இருக்குது. என்னென்னா, ஓகே, உதாரணத்துக்கு வந்து இதை நான் வந்து கீன் பண்ணது பாச தமிழ் தவணன். ஓகே, நீங்கள் கீன் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? உங்களோட ஆர்பிடியில் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ சுந்திங் ப்ரொஃபைல் பம்பலாஜரன் வரும் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் இதை நீங்கள் மாற்றம் செய்துக்கலாம். சரியா? ஓகே, அதே போல் தான் இங்கே இருக்குது, சுந்திங் இருக்குது பாருங்க, சுந்திங் சத்தத்தான் அந்த பாப்பாரான. ஓகே, அடுத்ததாக வந்து இது வந்து நீங்கள் வந்து சரியா உள்ளீடு செஞ்சது, இது வந்து வாரம் வாரம் உள்ளீடு செய்தது, அதோட ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? அடுத்தது வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இன்கேஸ் வந்து உங்ககிட்ட வந்து ஆர்பிடி டீட்டெயிலானது அல்லது ஆர்பிடி சம்பந்தமான என்னென்ன பகான் இருந்தாலும், அந்த வருடத்திற்கான பகான் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம்னா இங்கே பௌத்தான்க்கு சும்பர் ஆர்பிடின்னு இருக்கு பாருங்க. சரியா? ஓகே, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு முடிந்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, சிசிபான் பௌத்தான் அப்படின்னு இருக்குது. இது வந்து எல்லா லிங்க்கு தான் நீங்கள் கொடுக்க முடியும். சரியா? அடுத்தது யூடியூப்பில் இருக்கிற லிங்க் கொடுக்கலாம், கூகுள் இமேஜ் கொடுக்கலாம், info Google, Google Drive, Google Classroom, One Drive, Delhi, இதில் இருக்கிற எல்லா பகானையும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அந்த பகானை நீங்கள் அப்படியே எடுத்து இங்கே கொடுக்க முடியாது. இது வந்து அந்த லிங்கை மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியுங்க. சரியா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் வந்து ஆர்பிடி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சரியா? ஆர்பி சொந்தம் ஆர்பிடி லிங்கா, ஒரு ஆர்பிடி லிங்கப் நான் வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே முன்னுக்கு முத உள்ளது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சரி, இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரிங்காஸான ஒரு ஆர்பிடி தான். சரியா? ஆனால் நான் வந்து ஆர்பிடி ஒரு ஒரு டீட்டெயிலான ஆர்பிடி நான் வச்சுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன செய்யணும் அப்படின்னா, ஓகே, நேராக வந்து கூகுள் டிரைவ் நான் போகிறேன். சரியா? ஓகே, இது வந்து என்னோட கூகுள் டிரைவ். இந்த கூகுள் டிரைவ்ல வந்து நான் வந்து ஆர்பிடி வச்சுருக்கேன் பாருங்க, ஆர்பிடி மேத்தமெட்டிக். இப்போ நீங்கள் இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கெட் லிங்க் அப்படின்னு இருக்கு பாருங்க. சரியா? அந்த கெட் லிங்கை வந்து நீங்கள் தட்டணும். தட்டிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். இந்த பாப்பப் வந்துட்டோன்னே இங்கே வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு தான் இருக்கும். சரியா? ஆனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, எனி ஒன் வித் லிங்க் அப்படின்ற ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டோன்னே அது புது லிங்க் ஒன்று கொடுக்கும். அந்த லிங்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? காப்பி பண்ணிவிட்டு டன் தட்டிட்டீங்க. ஓகே, டன் தட்டிட்ட பிறகு ஓகே, அந்த லிங்கை எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. சரியா? ஓகே, பௌத்தான் அப்படின்னு தட்டி ஓகே பர்ஜாயா அப்படின்னு வந்துருச்சு. க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே போய் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, செனரை பஹன் ஆர்பிடி இங்கே இருக்கு பாருங்க. சரியா? ஓகே, அதே போல இந்த ஆர்பிடி, அதாவது நீங்க உருவாக்கிய இந்த ஆர்பிடிக்கு தொடர்பான என்னென்ன பஹான் இருந்தாலும் நீங்க அதே போல தான் கூகுள் டிரைவ்ல போயிட்டு பௌத்தான்கு சும்பர் ஆர்பிடி இருக்குல்ல, கூகுள் டிரைவ் இங்கே போயிட்டு யூடியூப்பாக இருக்கலாம், இமேஜாக இருக்கலாம், எது வேணும்னாலும் இருக்கலாம். சரியா? அதை நீங்கள் அந்த லிங்கை வந்து நீங்கள் கெட் லிங்க்னு தட்டி ரெஸ்ட்ரிக்டட்னு இருக்கும், அதை வந்து எனி ஒன் வித் லிங்க் அப்படின்னு இது பண்ணிட்டு சரி இதை காட்டுறேன். ஓகே, இது இதுதான் உங்கள் பஹான் அப்படின்னா ஓகே, ரைட் கிளிக் தட்டிட்டு கெட் லிங்க் இருக்குது பாருங்க. கெட் லிங்க்கில் ஓகே உங்களோட வந்து ரெஸ்ட்ரிக்டட்னு இருக்கும். எனி ஒன் வித் லிங்க் அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா புது லிங்க் வரும். அந்த லிங்க் வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு டன் தட்டிட்டு காப்பி டன். ஓகே, அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட இங்கே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடணும். சரியா? பேஸ்ட் பண்ணிவிட்டு பௌத்தன் அப்படின்னு தட்டணும். பௌத்தன் அப்படின்னு தட்டிட்டீங்க அப்படின்னா பர்ஜாயா அப்படின்னு வந்துடும். ஓகே, நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் உங்களோட ஆர்பிடியை போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். சரியா? வேணான்னா நீங்கள் ஹப்போஸ் பண்ணிடலாம்.
சரியா? ஓகே, இது வந்து சினாரை பஹன் ஆர்பிடி. இதுவும் இதன் மூலியமாகவும் நீங்கள் வந்து உங்களோட ஆர்பிடியை வந்து நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிற ஆர்பிடியை ஏற்கனவே இருக்கிற சாஃப்ட் காப்பியை வந்து நீங்கள் இங்கே அப்லோட் செஞ்சுக்கலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஓகே சரியாக இருக்கும். ஸோ அதே போல் நீங்கள் என்ன செய்யணும், ஹந்தர் வந்து சன் பண்ணிடலாம். இப்போ கவாய் பஞ்சலியாக இருக்கும்போது அவங்க வந்து அதை திறந்து பார்க்கும் பொழுது இந்த இந்த பௌத்தானு கண்டிப்பாக இருக்கும். அவங்க தட்டி பார்க்கும்போது அது இன்னும் உங்களோட ஆர்பிடி வந்து டீட்டெயிலான ஆர்பிடி அங்கே இருக்கு இருக்கிறத அவங்களால பார்க்க முடியும். சரி, அடுத்தது இறுதியான வழிமுறை வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து மெனுலாக நம்ம கீன் பண்ணோம். அப்புறம் ரெண்டாவது வந்து மெனுலாக கீன் பண்ணதில் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற பஹான சாஃப்ட் காப்பி வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். அடுத்தது மூணாவதாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்பிடி எப்படி செய்யலாம்னா, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனல் டிசைன் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நம்ம வந்து கீன் பண்ணிக்கிட்டே போகணும் ஒன்று ஒன்றா. அதாவது நீங்கள் இன்றைக்குள்ள ஆர்பிஹெச்சை நீங்கள் செய்யும் பொழுது, அதாவது ஆர்பிடியை பற்றி கவலைப்பட வேணாம். இன்றைக்கி நீங்கள் நேரடியாக சிஸ்டம் உள்ளுக்கு நுழைந்து நீங்கள் ஆர்பிஹெச் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அனலைஸ் செக்ஷனில் வந்து இந்த ப்ரொஃபைல் பம்ப்ளாஜரன், ப்ரொஃபைல் பிளாஜார், அப்புறம் ப்ரொஃபைல் மீடியா பங்காஜரன் இதெல்லாம் வரும் பாருங்களேன். ஸோ நீங்கள் இதை ஒன்று ஒன்றும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிட்டே போகும் பொழுது இறுதியாக வந்து சுந்திங் எம்ஐடபிள்யூ சிப்தா ஆர்பிஹெச் அப்படின்னு வரும். சரியா? நம்ம என்ன செய்வோம், சிப்தா ஆர்பிஹெச் அப்படின்னு தட்டுவோம். சரி, நீங்கள் சிப்தா ஆர்பிஹெச்னு தட்டினோடனே அடுத்தது வந்து ஆக்டிவிட்டி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு வந்துடும். கடைசியாக வந்து நம்ம வந்து சிம்பான் பண்ணிடுவோம் அதை. சரிங்களா? அப்படி நம்ம சிம்பான் பண்ணும்போது இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கீன் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளோட ஆர்பிடி உருவாயிரும். சரிங்களா? நம்ம ஆர்பிஹெச் செய்யும் போதே உருவாக்கும் போதே நம்மளோட ஆர்பிடியும் உருவாயிரும். சரிங்களா? இப்படி செய்முறை அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். ஓகே, எப்பயுமே செய்கிறது போல் நீங்கள் ஆர்பிஹெச் எப்படியுமே உருவாக்குவீங்களா? சரி, சிப்தா ரெக்கார்ட் பாரு அப்படின்னு போயிட்டு நீங்கள் இங்கே கிடைக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கீன் பண்ணிக்கிட்டே வரணும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பிடி தவுனன்னா உதாரணத்துக்கு வந்து மிங்குக்கு முப்பது பண்ணு வச்சுக்கோங்களேன். சரியா? கேட்டகரி கிளாஸ் ஓகே, ஆறாம் ஆண்டு. ஸோ ஓகே, ஸோ இது வந்து நம்ம இந்த சிஸ்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சகன் பங்காஜரன் dan pembelajaran di rumah, இது வந்து பிடிபிஆருக்கு உருவாக்குனது. ஸோ நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம எப்பொழுதும் பயன்படுத்துறது போல, அதாவது ஒரு ஐந்து நாளைக்கு நம்ம தயாரிக்க போகிறோம் அப்படின்னா அதையே அதை வந்து இதை இதை கிளிக் பண்ண வேணாம். நம்ம நம்ம நேராக சிப்த ரெக்கார்ட் போயிடலாம். சரியா? சிப்த ரெக்கார்ட் பண்ணோடனே அதை வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும் பாருங்களேன். சரியா? இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்பொழுது நீங்கள் ஒன் பை ஒன் ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து கீன் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சிப்தா ஆர்பிஹெச் அப்படின்னு ஒரு ஒரு கடைசியாக வந்து ஒரு வரும். சரியா? அதை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இங்கே சொன்னேன் பாருங்க. Profil pembelajaran, profil pelajar, profil media pengajaran. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அப்புறம் ஸ்ட்ராட்டஜியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் ஒன்று இந்த ஒரு ஒரு படிகளாக நீங்கள் உருவாக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து சிப்தா ஆர்பிஹெச்னு வரும். சரியா? சிப்தா ஆர்பிஹெச்ன்ற செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கான ஒரு ஆர்பிஹெச் வந்து ஃபுல் ஆர்பிஹெச் நீங்கள் தயார் செய்தது வந்து அங்கே இருக்கும். சரியா? அப்போ அந்த ஆர்பிஹெச் இருக்கும் பொழுதே உங்களோட ஆர்பிடியும் அங்கே உருவாயிருக்கு. ஓகே, இதை பற்றி மேற்கொண்டு நான் வந்து ஆர்பிஹெச் உருவாக்கும் பொழுது இதை பற்றி இந்த ஆர்பிடியை பற்றி இன்னும் விளக்கமாக ஆர்பிஹெச் எப்படி உருவாக்குறது அப்படின்ற செக்ஷனில் நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். ஆக உங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் ஆர்பி ஆர்பிடி தொடர்பான இந்த விஷயங்கள், அதாவது இங்கே போயிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறது, சரியா? அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்பிடி வந்து உருவாக்குறது, அதை சொந்திங் பண்ணுறது, சரியா? இது இது வந்து ரிங்காஸான ஒரு ஆர்பிடி. இது தொடர்பாக உங்களுக்கு வந்து மேற்கொண்டு உங்களோட ஆர்பிடி வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த பாருங்க, பொத்தான் கசும்பர் இன்னும் டீட்டெயிலான ஆர்பிடி வச்சுருக்கீங்க, அதோட சாஃப்ட் காப்பி நீங்கள் வந்து இங்கே அப்லோடும் செய்யலாம். ஸோ அதை எப்படி அப்லோட் செய்கிறது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொன்னேன். ஆக இந்த முறைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் தயவுசெய்து காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் போடுங்க. என்னால் முடிந்த வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். நன்றி.